சல்மான்கானை எதிர்த்ததால் திரை வாழ்க்கையை இழந்த விவேக் ஓபராய் பொது நிகழ்ச்சியில் பழைய சம்பவங்களை நினைவுபடுத்தி கண்ணீர். அதாகப்பட்டது பாலிவுட் திரையுலகத்தை தங்களோட இரும்பு பிடிக்குள்ள வச்சுட்டு இருக்கிறவங்க அப்படின்னா கான் நடிகர்களை நம்ம சொல்லலாம். அந்த வகையில ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான் இவங்களையெல்லாம் மீறி எதுவுமே செய்ய முடியாது பாலிவுட்ல. இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல சல்மான் கானை விமர்சனம் பண்ண ஒரே ஒரு காரணத்துக்காக தன்னோட வாழ்க்கையவே இழந்துட்டதா நடிகர் விவேக் ஓபராய் ஒரு நிகழ்ச்சியில பேசினது தான் இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அந்த வகையில ஹிந்தியில திடீர்னு பிரபலமாகி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அந்தஸ்துக்கு உயர்ந்தவர் தான் விவேக் ஓபராய். இவரை ஓரமா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவங்க இந்த கான் நடிகர்கள். இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல தொடர் வெற்றிகள் காரணமா மிதப்பில் இருந்த விவேக் ஓபராய் ஒரு நிகழ்ச்சியில லூஸ்டாக்க விட்டாலும் விட்டாரு, டக்குன்னு அதோ கதிதான் அப்படிங்கிற மாதிரி ஆளாயிட்டதாகவும் சொல்லப்படுது. அதாவது ஐஸ்வர்யா ராய் சல்மான் கான் ரெண்டு பேரும் லவ் பண்ணி பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னும், இப்போ ஐஸ்வர்யா ராய் கூட தான் வந்துட்டு நெருங்கி பழகுறதும் ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியா இருக்கிறதும் சல்மான் கானுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் சல்மான் தன்னை மிரட்டுறாரு அப்படின்னும் குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு. அவரோட பேச்சு ஹிந்தி திரையுலகத்துல பெரும் சர்ச்சைக்குள்ளான ஒரு நிலைமையில அன்னையிலிருந்து அவருக்கு ஒரு முடிவுரையும் எழுதப்பட்டிருக்கு. பல ஹிந்தி தயாரிப்பாளர்கள் அவருக்கு வாய்ப்பு கொடுக்க மறுத்திருக்காங்க. அப்போ சல்மான் கானோட காதலியா இருந்த நடிகை கத்ரினா கைஃப் என்ன பண்ணாங்க, விவேக் ஓபராய் கூட நடிக்க வந்த வாய்ப்பை கூட உதறி தள்ளிட்டாங்க. இது சம்பந்தமா செய்தியாளர்கள் கேள்வி கேட்டப்போ சல்மான் பத்தி விவேக் ஓபராய் பேசினது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒண்ணு அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த ஒரு நிலையில லண்டன்ல இந்தியா குளோபல் ஃபோரம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில பேசின விவேக் ஓபராய், நான் அடுத்தடுத்து பல வெற்றிகளை குவிச்சேன், விருதுகளையும் வாங்கி குவிச்சேன், ஆனா அது எல்லாமே காணல் நீரா போயிடுச்சு. இதுக்கு காரணம் சில மனிதர்கள், அவங்களுக்கு பாலிவுட்ல பெரிய பலம் இருக்கு, இனி நீங்க இங்க வேலை செய்ய முடியாது, நாங்க அதனை அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதாகவும் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி செய்யவும் செஞ்சுட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை எப்படி நான் எதிர்கொள்றது, அதாவது ஃபேஸ் பண்றதுங்கிறது எனக்கும் தெரியல. நான் கோவப்பட்ட, அழுது புலம்புன, வேற ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு பேசியிருக்காரு. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.